Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆதார் கார்டை வந்து மொபைல் நம்பரே இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாதவங்களும் சரி, அந்த மாதிரி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த Aadhar card எப்படி உங்கள் வீட்டு தேடி வர வைக்கிறது அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு UIDAI அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட், ஓகேவா, கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஃபஸ்ட்டு ஷோ ஆகும். அப்புறம் அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா, இதில் வந்து உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணும்னாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆர்டர் Aadhar PVC card அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். பிவிசி கார்டுனால் ஒன்றும் கிடையாது, உங்களோட ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டெலாம் இருக்குல்ல இப்போ ஸ்மார்ட் கார்டு மாதிரி, டிரைவிங் லைசன்ஸு, ஓட்டர் ஐடி, அந்த மாதிரி வந்து உங்களோட ஆதார் கார்டும் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் வீடு தேடி வந்துடும். ஓகேவா, போஸ்டரில் வந்து வந்துடும் நம்ம ஆர்டர் பண்ணால். இவ்வளோ தான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இதை நீங்கள் ஆர்டர் பண்ணாலே போதுமானது. இதற்கு வந்து நீங்கள் எந்த ஓடிபியும் உங்களுக்கு வந்து தேவைப்படாது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் லிங்க் ஆகாதவங்களுக்கு, Aadhar card தொலைஞ்சிக்கிட்டவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போது அந்த பிவிசி கார்டு வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஓகே, இதுக்கு வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவைப்படுது பார்த்தீங்கன்னா, உங்களோட Aadhar card நம்பர் இருந்தாலே போதுமானது. ஓகேவா, Aadhar card நம்பரை இங்கே வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே கீழே கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இதை வந்து எடுத்து போடுங்க. ஓகேவா, அதே மாதிரி mobile number is not registered. ஓகேவா, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன மொபைல் நம்பர் இருக்கோ, கையில் என்ன மொபைல் நம்பர் வச்சுன்னு இருக்கீங்களோ, நீங்கள் அதை போட்டு ஓடிபி சென்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிங்களோ பண்ணாமல் போகிறீங்களோ அது வந்து பிரச்சனை கிடையாது. பட் இப்போது நீங்கள் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆகும். ஓகேவா, இது வந்து ஜஸ்ட்டு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான், டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஓகேவா, அதனால் வந்து இப்போது இதில் வந்து மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்புறது மூலமாக இது அந்த Aadhar card கூட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு டவுன்லோட், அதாவது ஆர்டர் பண்ணுற பர்பஸ்க்காக இந்த ஓடிபி. ஓகேவா, இந்த மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணி ஓடிபி வந்து சென்ட் பண்ணணும். அதே மாதிரி கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 50 ருபீஸ் வந்து ஆகும் அப்படின்ட்டு. ஓகேவா, அவங்க வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அந்த பிவிசி கார்டுக்கு நம்ம ஆன்லைனில் பே பண்ணணும் 50 ருபீஸு, அதே மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே, உங்களோட ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே ஓகே கொடுத்துட்டு இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை டிக் மார்க் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே நீங்கள் வந்து அதை 50 ருபீஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 50 ருபீஸுக்கு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டெபிட் கார்டோ க்ரெடிட் கார்டோ இல்லை வந்து யூபிஐ மூலமாகவோ நீங்கள் எப்படினாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஓகேவா? அதனால் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிவிசி கார்டு வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? உங்களோட ஆதார் கார்டில் எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு உங்களோட பிவிசி கார்டு வந்து ரிசீவ் ஆகிடும். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ரிசிப்ட் தான் வந்து டவுன்லோட் ஆகும். அதில் வந்து உங்களோட ரிசிப்ட் நம்பரு, ரிசிப்ட் டேட்டு, அதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணீங்க, டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வந்து காமிக்கும். ஓகேவா? இது வந்து பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், பிவிசி கார்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக். ஓகேவா? சிங்கிள் கார்டாக இதே மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களோட பர்ஸில் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து ஸ்மார்ட் கார்டு மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாதவங்க ஆல்ரெடி வச்சுன்னு இருக்கிறவங்களும் சரி, Aadhar card பிரிண்ட் போட்டு வச்சுன்னு இருப்பீங்க இல்லையா பெருசாக, அந்த மாதிரி வச்சுன்னு இருக்கிறவங்களும் இந்த மாதிரி 50 ருபீஸில் நீங்கள் ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.